வணக்கம், என் பேர் ராஜலக்ஷ்மி. இதுக்கு முன்னாடி வந்து சைதாப்பேட்டில் இருந்தோம் நாங்கள் வீடு. அங்கே வெள்ளம் வந்ததுக்கு அப்புறமா இங்கே மாற்றி கொடுத்துட்டாங்க வீடு. நான் வந்து ஏஎஃப் பிளாக்லேருந்து வரேன். ஃபஸ்ட்டு டைலரிங் கிளாஸ் கோர்ஸ் போயிட்டு இருந்தேன். கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா டைலரிங் மட்டும் தான் முடித்தேன். ஆனால் மிஷின் இல்லாததுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் வீட்டிலே தான் இருந்தேன். அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப குட்டி பாப்பா இருக்கான், 2 வயசு தான் ஆகுது. அவனை வச்சுட்டு என்னால் வேலைக்கெலாம் போக முடியாது. வீட்லேயும் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. அதனால் வேலைக்கு போகணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ப்ளஸ் வந்து வேலைக்கு போக முடியாதனால வீட்டிலே இருந்தேன். சரி, பாப்பாவும் பார்த்துக்கணும், வீட்டில் உட்காந்து வேலை செய்யணுன்ற ஒரு தாட் இருந்துச்சு. அப்போ தான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஆரி ஒர்க் சொல்லித்தராங்க, சுமைதாங்கி ட்ரஸ்ட் மூலயமா சொல்லித்தராங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு எனக்கு மகா மேம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் பேர் கொடுத்தோம். கொடுத்த உடனே உடனே கால் பண்ணி வர சொன்னாங்க. வந்து 1.5 மாதம் ஆயிடுச்சு. 3 மந்த்ஸ் கோர்ஸ் சொன்னாங்க. ஆல்ரெடி 1 மந்த் கோர்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நான் பேசுனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இதான் பேசுறது. இந்த அளவுக்கு எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வருதுன்னா அது கண்டிப்பாக இந்த ட்ரஸ்ட் மூலயமா இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த அளவுக்கு என்னால் பேச முடியுது. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. அதுக்கு முதல்ல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்காக நான் முதல்ல எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா ரொம்ப பயம், இதெல்லாம் நம்மளுக்கு கற்றுக்க முடியுமா, இதெல்லாம் நம்மளுக்கு வருமான்றது எனக்கு ரொம்ப நாளாவே சந்தேகம். ஏன்னா இதெல்லாம் ஒழுங்காக வரவே வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஆனால் இந்த அளவுக்கு பண்ணுறேன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக அஸ்வினி மேம் தான். அவங்க சொல்லி கொடுத்தது தான். அவங்க ஒரு ஒரு டைமுமே பக்கத்தில் உட்காந்து நம்மளுக்கு எவ்வளோ டவுட்னாலும் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரியே இந்த கிட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. கண்டிப்பாக இந்த கிட் எல்லாமே வெளியில் போய் கிளாஸ் கற்றுக்குறோன்னா 6000 7000 ஆகும் ஒரு 4 மாதம் 3 மாதம் கிளாஸ்க்கே. அதுவும் ஒரு மாதம் மட்டும்தான் அந்த காசு. ஒரு ஒரு மாதத்துக்கும் தனித்தனி காசு கேட்பாங்க. இந்த இப்படிப்பட்ட ஒரு கிளாஸை ஃப்ரீயாக கற்றுத்தராங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். கற்றுத்தர எல்லாருக்குமே நன்றி. நம்ம அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றி. இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க பண்ணுறாங்க.
வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் ஏசி பிளாக்லேருந்து வரேன். எனக்கு வந்துட்டு இங்கே பழக்கமே கிடையாது. நான் இதான் புதுசு, ஃபஸ்ட் டைம் நான் மேரேஜ் பண்ணிக்கின்னு வந்துட்டு வெளியில் எங்கேயும் போனது கிடையாது. ஃபஸ்ட்டு டைலரிங் வந்தேன். அதுக்கடுத்தது இங்கே வந்துட்டு ஆரி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்துட்டு நான் ஆரி ஒர்க் கிளாஸ்க்கு வந்தேன். 1 மந்த் முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன், நல்லாவே கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து வெளி உலகம்னா என்னன்னே தெரியாது. இங்கே சென்னைக்கு வந்தது நான் புதுசு. இங்கே வந்ததுனால எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது. பெண்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியுது. அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஆரி ஒர்க் நல்லா போடுறேன். ப்ளவுஸும் நான் நல்லா தைப்பேன். இதை வச்சு நான் நிறைய ப்ளவுஸ் தைக்கணும், நான் நிறைய சம்பாதிக்கணும். எனக்கு வந்து குழந்த இருக்காங்க. குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு எங்கேயும் போக முடியாது. அதனால் வேலைக்கு நிறைய ட்ரை பண்ணேன். குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போக முடியாதனால ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். இங்கே வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுனால எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என் வாழ்க்கைக்கு யூஸாக இருக்குது. நான் ப்ளவுஸ் நிறைய தைக்கணும், நான் நிறைய ஆரி ஒர்க் நிறைய பண்ணணும். அதனால் இந்த அம்மா எங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குற இந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு அஸ்வினி மேம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த ஃப்ரீயாக எல்லாம் வாங்கி கொடுக்கறது, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. எங்களுக்கு இது ஒரு கிடைச்ச வாய்ப்பு. இதை வச்சு நாங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும்.